ஹாய் ஹலோ யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆத்தா
இன்னைக்கு நம்ம வந்து மதுரை அழகர் கோயில் ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். வாங்க வாங்க போகலாம். உங்கள் கூட சேர்ந்து நாங்களும் வாங்க, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க.
என் தாயும் ஆத்தா
இப்போ பாருங்கள், போகிற வழியில் எல்லாமே இதெல்லாம் ராக்காயி அம்மன் கோயிலுக்கு போகிற வழி. ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு கீழே தான் பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில் இருக்குது.
என் தாயும் ஆத்தா.
வாங்கலாம், அதையும் பார்க்கலாம். வாங்க நம்ம ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம்.
ஆத்தா
ஹாய்
ஆத்தா ஆத்தா என்னை காப்பாற்றும் ஏழை
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம். அங்கேருந்து
உன்வாய்
மலையில் பஸ் ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
காலடி தொழும் எனது அன்பர்கள் வாழ்க்கை பிரபமாய் இருக்கும் என்பதில் எல்லளவும் எனக்கில்லை.
வா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சுற்று சுத்தாக தான் போயிட்டுருக்கு. அது வந்து மலையில் ரோடு போட்டு போகிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த ஒரு காரணமும் எனக்கு புரியவில்லை.
கீழேருந்து மேலே பழமுதிர் சோலையில் போய் இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், அதே உங்களுக்கு காமிக்கிறவாங்க. ஃபுல்லாமே போகிற வழி ஃபுல்லாமே குரங்கா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. அங்கே கீழேருந்து மேலே வரையும் ஒரு 10 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் டிக்கெட்டு.
என்னை பார்ப்பதோ
நீங்கள் வந்து மதுரை அழகர் கோயிலுக்கு வந்துட்டீங்கன்னா அங்கனுக்குள்ளே பஸ் இருக்கும். கீழே கருப்புசாமி கோயிலை கும்பிட்டு அப்படியே கொஞ்சம் சைடில் போனீங்கன்னா பஸ் இருக்கும்.
கோவை
10 ரூபா டிக்கெட்டு. அப்படியே பஸ்ஸில் ஏறிட்டிங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மேலே என்ன கீழே 10 ரூபா, மேலேருந்து கீழே வர 10 ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
பார்ப்பவர்கள் அன்பர்கள் சொல்வார்கள் என்ன என்று, அட என்ன இந்த தீர்த்தம் என்பதும் அவர்களுக்கே அனுபவித்தாலே புரியும். அம்மா ஆயிரம் கண்களும் உடையவள் நீயே, ஆபத்தில் வாழ்பவர் எல்லோருக்கும் அருள்பவரும்
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பேர் வந்து காரில் இந்த மாதிரி பக்கத்து ஊரில் இருந்தவங்கலாம் கார்லலாம் வந்துட்டு இருந்தாங்க. வாங்க வாங்க உங்களை காமிக்கிற ராக்காச்சி அம்மன் கோயிலை.
நீயே. என் தாயும் நீயே,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழி ஃபுல்லாக மரம் செடி கொடி, இன்னும் பஸ்ஸெல்லாம் மேலேருந்து போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
என் தந்தையும்
போகிறப்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் கோயில், செம்ம கோயில், செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
உன் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கோம் உன்னை காண.
ஒரு சில பேர்லாம் அப்படியே நடந்தே போயிட்டு நடந்தே வராங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கோயிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
மீண்டும் மீண்டும் வரும் அனைத்து அன்பர்களுக்கும் அருள்வாய் என் தெய்வமே,
இதான் ஃப்ரெண்ட்ஸ் பழமுதிர்ச்சோலை. இதான் ஃப்ரெண்ட்ஸ் பழமுதிர்ச்சோலை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கீழே இறங்கிடலாம்.
என் தெய்வமே. தாயனும் தந்தையனும் வந்தாரோ இந்த இடத்தில்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் குரங்கா வரும், குரங்கோட சேட்டையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அவர்களுக்கும் அருள் புரியும் அன்பான துவாரமுரி எனது கங்கையே நதி தேவதையே.
வாங்க இப்போ பஸ்லேருந்து கீழே இறங்கலாம்.
மீண்டும் மீண்டும் வரும் எனது அன்பர்களுக்கும் அருள்வாய் எனக்கு தெரியும். ஆனால் வருபவர்கள் என்றும் நல் உணர்வுடன் நன்றி கெட்ட எண்ணங்களை விட்டு நற்பண்புகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காக நீ அங்கே அருள் புரிந்தாயோ தேவியே.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் பழமுதிர்ச்சோலை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு மொதல் போயிட்டு அப்புறம் வர வழியில பழமுதிர்ச்சோலையை பார்த்துட்டு போகலாம்.
மீண்டும் நாங்கள் வரும் பொழுது உனது அராஜகம் இல்லை, அரசாங்கத்தை வாழ்த்தி அருளி எங்களை அனுப்பி வைக்க வேண்டும் தாயே.
இதான் 6 படை வீடால. இதான் ஃப்ரெண்ட்ஸ் 6 படை வீட்டில் 6வது படை வீடு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ராக்காச்சி அம்மன் கோயிலில் வந்து வரிசையில் நின்று குளிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
மீண்டும் மீண்டும் உன்னை காண தூண்டும் அந்த அற்புத ஞானத்தை நான் எவ்வாறு சொல்வேன் என்பது எனக்கே தெரியாதோ.
இப்போ இங்கே தான் தீர்த்தம். இப்போ எப்படி சொல்கிறேன்னா, அழகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தீர்த்தம் வாங்கிட்டு வருவாங்கன்னாங்களே, அந்த தீர்த்தம் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
அதை நீயே அருள் புரிவாய்.
அந்த பக்கம் வந்து ஆளுங்க வராங்க, அது வந்து காசு கொடுத்து கீழே இறங்கி போகிற மணிக்கு.
என்ன ஒரு ஆன்மீகம், என்ன ஒரு ஆத்மீகம், என்ன ஒரு இமாச்சலாஸ்திராஹா அயோபிகா பம்
செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த தீர்த்தம்லாம். பாருங்க
நசாதி கூலம் அயோ நசாதிகம்பகம் எந்தோளானத்தாகம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போயிட்டு வரோம்.
யாருக்கும் எல்லாம் தியாகம். என் தாயே என்றும் அருள் புரிவாயே. என் தாயே நீயே
இப்போ வந்து நம்ம வந்து உள்ள வீடியோ எதுவும் எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்றும் அருள் புரிவாய்.
அதனால தான் அப்படியே வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து பொறி சாப்பிட்டுட்டு இருந்தோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழேருந்து அப்படியே படிக்கட்டில் அப்படியே மேலே ஏறுற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த அதான் அந்த படிக்கட்டு. இங்கே பாருங்க, சுற்றி ஃபுல்லாக குரங்கா இருக்கும் பாருங்க. இந்தா ஒரு குரங்கெல்லாம் பொறி கொடுத்தோம்னா சாப்பிடாம இப்போ பாருங்களேன் பின்னாடியே வந்துச்சு. அதுக்குள்ளே பொறி போட்டோம்னா சாப்பிடவே இல்லை. மறுபடியும் பின்னாடியே வந்துக்கிட்டே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கீழே பாருங்க, நிறைய பேர் பொரியை போட்டு போட்டு குரங்கெல்லாம் தள்ளி தள்ளி விட்டுருக்கு, சாப்பிடவே இல்லை. ஒரு குரங்கு ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் வந்துக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட இருந்து பைய பிடிச்சி கிழிச்சு அவங்க வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சுல அந்த குரங்கு தான். இது வந்து செங்குத்தாக இருக்கிற மாதிரி தான், லைட்டாக செங்குத்தாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு குரங்கு என்ன பண்ணுச்சுன்னா, நாங்கள் கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே வந்து அது பாட்டுக்கு செங்குத்தாக இருக்கல அப்படியே சருகிட்டு போகுது ஸ்வைங்கன்னு.
நமோ
இப்போ பாருங்களேன், இங்கே பாருங்களேன், செங்குத்தாக இருக்க மாதிரி தான் இருக்குது லைட்டாக. அந்த மேலே பாருங்களேன், ஃபுல்லாகவே படிக்கட்டில். இப்போ எப்படி சொல்கிறது, கொஞ்சம் தூரம் பழமுதிர் சோலைனா நடந்து வர மாதிரி இருக்கும். அடுத்து ஃபுல்லாக படிக்கட்டு தான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குரங்கு இருந்தால் கீழே போக வழி இல்லாமல் கீழே ஓடிக்கிட்டு இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கீழே போகலாம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த நாள்.
நமோ
அது பாருங்க, கோயிலில் சுற்றியே நிறையா குரங்குலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு.
நமோ நாராயண.
இப்போ வந்து இங்கே வந்து தான் மேலே வந்து செருப்பு போட்டு போகக்கூடாது. அதனால் நீங்கள் எனக்குள்ளே வந்து போட்டு ஃப்ரீ தான் எல்லாமே. இதுக்குள்ளே வந்து செருப்பு போட்டு மேலே அப்படியே போகணும். ஒரு டோக்கன் தருவாங்க, அந்த டோக்கனை காமிச்சு அப்படியே வாங்கிக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க மலையை, குரங்கெல்லாம் அப்படியே கிடக்கு. மலை சுற்றியுமே கொஞ்சம் இயற்கையாக நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, குரங்கா கீழே கிடந்துச்சு. நிறையா குரங்கு சட்டையை பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பைக்கில் வரவங்களும் வராங்க, காரில் வரவங்களும் வராங்க. இங்கே இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே கீழே போனோம். அங்கே மேலேயே கார் பார்க்கிங் மாதிரிக்கு எல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. வேணும்னா அங்கே நிப்பாட்டிக்கலாம் நம்மளும்.
நமோ நாராயணா.
இப்போ வந்து பாருங்க, நான் கீழே இறங்கலாம்.
ஓம் நமோ நாராயண.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பவர் பாய்ஸ் தனி. Bye friends.